கொண்டு வர முடியாது. பட் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாமே வந்து ஒரு சார்ட்ல போட்ட மாதிரி இது வந்து இந்த டைம்ல இது நடக்கணும், இந்த அந்த டைம்ல இது நடக்கணும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஓவரா அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடுகள் விதிக்கும் பொழுது அந்த குடும்பத்துல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். அட் the same time கொஞ்சம் பொசசிவான கேரக்டர்ஸ் மேக்சிமம் இவங்க கூட வந்து கனெக்ட் ஆயிட்டாங்கன்னா ஒரு அந்த ஃபேமிலி வகையறா நண்பர்கள்லாம் வந்து இவங்க கூட வந்து அந்த அளவுக்கு அட்டாச்சாக இல்லாத மாதிரி கொஞ்சம் பண்ணக்கூடிய தன்மை வந்து தனுசுவுக்கு உண்டு. ஸோ இதெல்லாம் வந்து நிறைய டிராபேக்ஸ் வந்து உங்களுக்கு ஏற்படும் ரிலேஷன்ஷிப்பில். உபயராசி அப்படின்றதுனாலே வந்து நிறைய வந்து உங்களுக்கு திருமணத்தில் வந்து தோஷங்கள் உண்டு. இவங்க வந்து ரொம்ப ஈஸியாக வந்து இன்னொரு ஒரு காதல் வழியில சிக்குவாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இப்போ வெளியில வந்து கனெக்ட் ஆகுறாங்க. இப்போ வந்து ஒரு கா காம திரிகோண ஸ்தானங்களாக வரக்கூடிய மூணு ஏழு பதினொன்று இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடமாகிய அந்த கும்பத்துல வந்து ராகுடைய ஸ்டார் இருக்கும். அதே மாதிரி ஏழாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை ராகுடைய ஸ்டார் இருக்கும். பதினொன்றாம் இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சுவாதின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ராகுவுடைய நட்சத்திரம் இருக்கும். அப்போ இந்த அதுவும் முக்கியமா எஸ்பெஷலி இந்த தனுசுல இருக்கக்கூடிய அந்த சுக்கிரனுடைய ஸ்டார் இருக்குது இல்லைங்களா, பூராடம். இது வந்து எப்பவுமே சுக்கிரன் ராகு வந்து ஒரு